வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். ஓட்டுக்கள் எண்ணும்போது ஸ்டாலின் தலையில் விழுந்த பெரும் இடி. அடேங்கப்பா, முடிந்தது சோழி. பரபரப்பை உருவாக்கிய தருணங்கள். இதை பற்றித்தான் இந்த காணொலியில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ளத் தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கள் எண்ணும்போது ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஆப்புக்கள் உறுதி. என்ன ப்ரோ சொல்றீங்க, புரிகிற மாதிரி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதாவது குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு வாக்கு எண்ணும் போது பெரிய பிரளயமே காத்து கொண்டிருக்கிறது திமுகவிற்கு அப்படின்றது தான் இதனுடைய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பா வந்து வாக்கு எண்ணிக்கைகள், வாக்கு மையங்கள்ல வாக்கு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இந்த இவிஎம் மிஷின்ஸ் என்று சொல்லக்கூடியதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான திருட்டுத்தனங்களை பிஜேபி வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் வந்து வின் பண்ண போறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சிக்கு என்றால் என்ன பயமா? பாரதிய ஜனதா கட்சி எப்பேற்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சியை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் பயப்பட வேண்டும், எதற்காக நாங்கள் பயப்பட வேண்டும் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு கதை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக பல்வேறு விதமான திருப்பங்கள் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் அதீதமாக வந்து இருப்பதாக தகவல்கள் என்பதும் வெளியாகி கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து நம்ம கண்டினியூஸா வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் எப்பேற்பட்ட நிகழ்வுகள் என்பது யார் யாருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாகவே சொல்லணும் அப்படின்னா ஓட்டுக்கள் என்னும் போது தான் ட்விஸ்ட் வந்து இருக்கும் திமுகவுக்கு எப்பவுமே சரி. எதிர்பார்த்த வாக்குகள் வந்து கிடைக்காது, எதிர்பார்த்த நிலையில எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவினர் விரக்தியின் உச்சிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்று விடுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி அவங்க வந்து விரக்தியின் உச்சிக்கே வந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா அது எப்பேற்பட்ட நிலைகளை நோக்கிய கடக்கக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து இது போல நிறைய விதமான தகவல்கள் இருக்கிறது. ஸோ அந்த தகவல்கள் எல்லாம் எப்படி மாறப்போகிறது? ஓட்டுக்கள் என்னும்போது ஸ்டாலின் கிட்டத்தட்ட குறிப்பாக வந்து ஓட்டுக்கள் என்னும்போது எப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்து எழுந்த எழுப்ப வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நம்முடைய தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்து அரங்கேறப் போகுது அப்படின்றது இங்கே இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஓட்டுக்கள் என்னும்போது சிக்கல்கள் என்பது உண்மையான ஒன்றா? ஆமாம் நண்பர்களே, உண்மையான ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு டிகிரி வெப்பம் அடிக்குது. ஸோ இந்த வெப்பத்தில் திருத்தனமாக வந்து ஓட் மிஷினாக சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதையுமே பார்ப்போம், என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்றது எனக்கு நன்றாக வந்து புலப்படுகிறது கண்களுக்கு. ஸோ ஓட்டுக்கள் என்னும்போது ஸ்டாலின் தலையில் விழுந்த பெரும் இடி எப்படிப்பட்டதாக வந்து இருக்கக்கூடும் என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே.